அதை விட வந்து இந்தியாலயம் ஒரு வாழை குலை போட்டிருக்கு. இது வந்து கதலி வாழை. மழை பெய்தபடியாக பாருங்க, அந்த வாழை குலையிலே அப்படியே தண்ணி நிற்கிது.
இப்போ உங்களுக்கு வடை நல்ல வடையாக பொரிஞ்சிட்டு நாங்கள் வடிச்செடுப்போம். உளுந்து வடை மாதிரி இருக்கு.
ம் பாருங்க எப்படி இருக்குன்னு.
நல்ல கட்டை சம்பல்.
வணக்கம் ரோகளே, இன்றைக்கும் வந்து ஒரு அருமையான ஒரு காணொலி ஒன்று தான். இன்றைக்கு வந்து இங்கே வந்து இன்றைக்கு வந்து செட்டியான மழை மழையண்டபடியாக நாங்கள் கூடுதலாக வந்து எப்படியும் ஒரு சாப்பாடு செய்து சாப்பிடுவோம், ஒரு சிற்றுண்டி வாங்கி கொண்டு. இன்றைக்கு வந்து நாங்கள் அந்த தெருவோர வண்டில் கடை வடை தான் நாங்கள் இன்றைக்கு செய்து சாப்பிட போகிறோம். வடையும் செய்து சாப்பிட்டு ஒரு சுட சுட ஒரு பிளேண்டையும் கொண்டு அடிச்சா மழை குளிருக்கு ஒரு சொல்லவே தேவையில்லை. கூடுதலாக வந்து நாங்கள் இந்த பயணம் செய்ய நாங்கள் சாப்பிட்டுருப்போம். இந்த பஸ் வழியா இல்லாட்டி இந்த தெருவோரங்களில் வந்து பிப்பினம் வடை சுட்டு சாப்பிட்டா வேற ஒரு சொல்லவே வார்த்தை வருது இல்லை. இப்படியான ஒரு வடை ஒன்று தான் சுட்டு சாப்பிட போகிறோம். அதை விட ஒரு இலகுவான முறையில் அதை சுட்டு கொள்ளலாம். அப்படியே வாங்க, இந்த வண்டில் கடை வடை எப்படி சுடுறோன்னு இந்த வீடியோவில் முழுமையாக பார்ப்போம். ஆமாம், இன்றைக்கு வந்து என்ன சமையல்?
இன்றைக்கி நாங்கள் மாவடை தான் தம்பி செய்து காட்ட போகிறோம். அந்த தெரு ஓரங்களில் வண்டியில் வச்சு தள்ளி கொண்டு திரும்பினோம். மாவடை வண்டில் வழி வச்சு தள்ளி கொண்டு திரும்பினோம். வாங்கி நாங்கள் எங்கேயும் தூர பயணங்கள் செய்ய வாங்கி சாப்பிடுவோம்.
ஓ, நான் ரெண்டு மூணு தடவை வாங்கி சாப்பிட்டுருக்கோம், நல்ல ஒரு சுவையாக இருக்கும்.
பயணம் செய்ய பசி வந்துடும் தானே, அப்போ வாங்கி சாப்பிடுவோம்.
ம்
இன்றைக்கி நல்ல மழையும் அதோட
அது அண்டைக்கு நல்ல மழையும் பெய்து விட்டுருக்கு. அப்போ இன்றைக்கு மாவடையும் தரமான ஒரு கட்டை சம்பலும்.
கட்டை சம்பளம் தான் செய்ய போகிறோம் நாங்கள்.
ம் சுட சுட வடை இன்றைக்கு என்னம்மா.
சுட சுட வடை சுட்டு சாப்பிடுவோம். நாங்கள் இந்த வடை சுடுறதுக்கு ஒரு சுண்டு கோதுமை மாடு தான் நல்ல வடை அரிச்சு வச்சிருக்கிறோம். அதுக்கு தேவையான கொஞ்சம் உப்பு சேர்ப்போம்.
இது எல்லாருமே வீட்டில் வந்து இலகுவான முறையில் செய்து கொள்ளலாம்.
ஓ, சிலவும் குறைவு
இன்றைக்கு வந்து நல்ல மழையாண்டபடியாக உடனே நாங்கள் தயார் செய்கிறோம் என்னம்மா வடை.
இலவா செய்யலாம் தானே,
அதை விட மழை பெய்தா எப்படியும் ஒரு குளிர் ஒன்று வரும். அதுக்கு வந்து ஏதாவது பொழுது வர்ற டைமில் பின்னர் டைமில் ஒரு சுட சுட ஏதாவது கடிக்கணும்.
சாப்பிடணும்.
நல்ல ஒரு வடையும் சுட்டு நல்ல ஒரு சம்பல் முடிக்க மாட்டா காணும்.
நாங்கள் இப்போ உப்பெல்லாம் சேர்த்து வடிவாக கலந்துட்டோம். மாவோட மெல்லிய இளஞ்சூட்டு தண்ணி தான் குழைக்கணும். இது பச்சை தண்ணியில் குழைக்கக்கூடாது. இதோட நாங்கள் கொஞ்சம் கலரும் சேர்த்து கொள்ளுவோம். இப்போ பார்க்க வடை வடிவாக இருக்கும். நாங்கள் இதுக்கு வந்து கொஞ்சம் சிவப்பு கலர் கொஞ்சம் சேர்ப்போம். இப்போ வடிவாக இருக்கும் வடை.
இனி மாவோட சேர்த்து குழைக்க தான் கலர் தெரியும்.
மாவு சேர்த்து குழைப்போம்.
ம்
நல்ல கலர்.
கொஞ்சம் போட்டால் காணும்.
என்ன நல்ல கலராக இருக்குது.
சிவப்பு வடை. இதை நாங்கள் குழச்சி ரெண்டு மணி நேரம் புளிக்க வைக்கணும். அப்போ தான் புளிச்சு வடை நல்லா பொங்கி கொண்டு வரும். நாங்கள் இதை நல்ல வடையாக குழைச்சி மாவை புளிக்க வச்சு விடுவோம். ரெண்டு மணி நேரம் புளிக்கணும். புளிச்சா தான் வடை பொங்கும். நல்ல வடிவை அடித்து குழைச்சி வைக்கணும்.
அப்போ தான் புளிச்சு வரும்.
அப்போ தான் நல்லா புளிக்கும். நாங்கள் எவ்வளவு புள குழைக்கிறோமோ அதுக்கு தக்கபடி புளிக்கும். நல்ல வடை நாங்கள் குழைச்சி எடுத்துட்டோம். இனி வச்சு மூடி விடுவோம், புளிக்கட்டும். இப்போ நாங்கள் வடையாக குழைச்சி எடுத்துட்டோம். இது எங்களுக்கு ரெண்டு மணி நேரம் புளிக்க வேணும். அந்த டைமுக்குள்ளே நாங்கள் கட்டை சம்பளம் அடிச்செடுப்போம்.
கட்டச்சம்பளோட நான் சாப்பிடணும்.
ஓ, அப்போ சம்பளம் அடிச்சு எடுத்துட்டோம்னா அப்புறம் சுட சுட சாப்பிடலாம்.
ம் இந்தியாவில் பாருங்க, உழுத வயலுக்கெல்லாம் இப்போ தண்ணி நிற்கிது. மழை பெய்யுது. இன்றைக்கு நல்ல மழை பெய்திருக்கு. அதை விட இங்கே அந்த மாவிலையிலெல்லாம் தண்ணி நிற்கிது பாருங்க. மழை பெய்தபடியாக நிற்கிது மாவிலையிலெல்லாம் தண்ணி. அதை விட மா வந்து நல்லா குருத்தடிக்குது. இனி வந்து மாறி தானே, அப்போ பயிர் கொடியெல்லாம் இனி நல்லா வரும். அதை விட இந்தியாவில் பாருங்க எவ்வளோ தண்ணி நிற்குது. அதை விட வந்து இந்தியாவில் ஒரு சின்ன ஒரு அம்பர்லாம் பாருங்க காய்ச்சிருக்கு அப்படியாண்டு. ஒரு சின்னன் தான். மழையாண்டா இன்றைக்கு நல்ல மழை. அப்படியே இந்தியாவில் பாருங்க, இப்போ முருங்கை வந்து காய்ச்சிருக்கு. இதுதான் வந்து இந்தியன் முருங்கை. இப்போ எங்களோட வீட்டில் வந்து முருங்கை மரம் நிற்கிறபடியா இனி வந்து கறிக்கு வந்து முருங்கைக்காய் வந்து கடையில் வாங்க தேவையில்லை. அளவளவாக பிடுங்கி சமைக்கலாம். எப்படி பெரிய நீட்டு காயண்டு பாருங்க. அதை விட பாருங்க, அதுக்குள்ளே இருக்கு நிறைய காய். அதை விட வந்து இந்தியாவில் வந்து ரெண்டு முருங்கை நிற்கிது. இப்போ தான் பூத்துருக்குன்னு காய்க்க வழி கிடையில. மழை பெய்து விட்டோன்னா பயிர் கொடியை பார்க்க ஒரு சந்தோஷமா இருக்குது. பயிர் கொடியெல்லாம் அப்படியே சிரிக்கிறதா பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
அதை விட இந்தியாவில் வந்து ஒரு சீனி வாழை குலை போட்டிருக்கு பாருங்க, எப்படி இருக்கு அந்த குலையை பார்க்க. வெட்டுற பருவம் வந்துட்டு நல்லா முத்திட்டுது குலை, இனி வெட்டலாம். அதுக்கு வந்து இப்போ வாழை சரியாமல் முட்டெல்லாம் கொடுத்து கட்டி விட்டுருக்காரப்பா. மாறி தானே காத்தடிக்க பிரண்டும். இனி வெட்டி வச்சா பழுக்கும், வெட்டி வைக்கணும் இதை. அதை விட வந்து இந்தியாலயம் ஒரு வாழை குலை போட்டிருக்கு. இது வந்து கதலி வாழை. மழை பெய்தபடியாக பாருங்க, அந்த வாழை குலையிலே அப்படியே தண்ணி நிற்கிது.
இப்போ நாங்கள் கட்டை சம்பல் அடிக்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் எடுத்து வச்சுக்கிறோம்னு பாருங்க. மிளகாய், வெங்காயம், தக்காளி பழம். இதுக்கு தேங்காய் பூ போடுறது இல்லை.
கட்டை சம்பல் தானே.
கட்டை சம்பல் தேங்காய் பூ போடுறது இல்லை.
தக்காளி பழம் எல்லாம் போட்டு அடிச்சா நல்ல ஒரு சுவையாக இருக்கும்.
நல்ல சுவையாக இருக்கும். அப்புறம் நாங்கள் அடிக்க தொடங்குவோம். மிளகாய் போடுவோம். மிளகாய் நல்லா வறுத்தெடுத்து வச்சிருக்கிறோம். தேவையான உப்பையும் சேர்ப்போம். நாங்கள் இடிப்போம். மிளகாய் பறத்தபடியாக இடிபடும்.
ம் மிளகாய் இல்லாட்டியம்மா கட்டத்தூளும் போட்டு அடிக்கலாம்.
ஓ, மிளகாய் இல்லாடி கட்டத்தூள் போடலாம். அதுவும் மிளகாத்தூள் தானே கட்டத்தூள்.
ம் அண்ணா அந்த இடிக்கிற வேலை இல்லை.
ஓ, அது இடிபட்டு இருக்கும். நல்லா இடிபடாமல் தான் இருக்கும். அது நல்ல சின்ன குட்டி உரல் உண்டு.
கல் உரலண்டபடியாக பயப்படாமல் இடிக்கலாம் அம்மா.
கல்லுரல் தானே உடையாது.
ம் பாருங்க எப்படி இருக்கு உரலண்டு.
கணக்கான ஒரு உரல். இப்போ உங்களுக்கு மிளகாய் நல்லா இடிபட்டுட்டுது. இனி நாங்கள் வெங்காயத்தை சேர்ப்போம். வெங்காயத்தை இடிப்போம், கொஞ்சம் சீரட்டும். நாங்கள் இப்போ இதோட தக்காளி பழத்தையும் சேர்த்து இடிப்போம். தக்காளி பழத்தை போடுவோம். நல்லா சேர்த்து இடிப்போம். ஆகவும் நல்லா இடிபடக்கூடாது.
இடிபட்டாது காணும் போல அடக்கம்மா.
ஓ, நல்லா அடிபட்டுடுது.
ம் பாருங்க எப்படி இருக்குண்டு.
நல்ல கட்டச்சம்பல். நாங்கள் இப்போ கட்டச்சம்பல் இடிச்சு எடுத்துட்டோம். இனி இறக்கி எடுப்போம். தேங்காய் போடாத கட்டச்சம்பல்.
ம்
மரவள்ளி கிழங்கு வச்சு இப்படி சம்பல் செய்து சாப்பிடுவோம்.
தட்டமாக தான் இருக்கு.
ஓ, கட்டச்சம்பல்லாம் நல்ல மரவள்ளி கிழங்கு.
அப்போ நாங்களே நீ அடுப்பை மூட்டுவோம்.
ஓ, அடுப்பை மூட்டுவோம் நாங்களே. இப்போ அடுப்பு நல்லா இருக்குது. நாங்கள் சட்டி அடுப்பில் வைப்போம். சட்டி கொஞ்சம் சூடு வரட்டும். எங்களுக்கு இப்போ சட்டி நல்லா சூடு ஏறிட்டுது. நாங்கள் எண்ணெயை விடுவோம். எங்களுக்கு எண்ணெய் நல்லா கொதிச்சுட்டுது. நாங்கள் இது வடையை தட்டி போடுவோம். வாழை இலையெல்லாம் தட்டுவோம். நாங்கள் இப்போ அளவான உருண்டையெல்லாம் எடுத்து தட்டுவோம். தண்ணியெல்லாம் தொட்டு தட்டுவோம். அப்போதான் நல்லா ரவுண்டாக வரும். ரோட்டையும் வச்சு விடுவோம். உளுந்து வடை மாதிரி போடுவோம். இப்படியே எல்லாத்தையும் தட்டி தட்டி போடுவோம்.
பெரிய வடை வேணுமெண்டா பெருசாக சுடலாம், சின்ன வடை வேணுமெண்டா சின்ன வடை சுடலாம்.
இது அவ்வளோ பெரிய வடை வேணும்.
எங்களோட அளவுக்கு ஏற்ற மாதிரி சுட்டுக்கொள்ளலாம்.
எங்களுக்கு சட்டி கொஞ்சம் சின்னம் தானே, அப்போ நாங்கள் சின்ன வடையாக தான் சுடுவோம்.
ம்
ஒரு போட்ட வடையை தட்டி பார்ப்போம். ஆ, நல்லா பொரிஞ்சு கொண்டு வருது.
ம்
எங்களுக்கு வடை நல்லா பொரிஞ்சிட்டுது. நாங்கள் படிச்செடுப்போம். பாருங்க என்ன கலராக இருக்குது.
எப்படி இருக்கு வடை?
வடை மாதிரி வடிவாக இருக்குது.
சில வடைக்கு ஓட்டையாக காண இல்லையம்மா?
ஓட்டை தான் தம்பி போட்டு நான் போடைக்குள்ள ஓட்டை மறைஞ்சிட்டுது.
ம்
எல்லாம் கிண்டி விடுவோம். பொரியடு நல்லா எல்லாம் பொரியும். எல்லாம் உள்ளுக்கு பச்சை இருக்குது.
ம்
இப்போ எங்களுக்கு வடை நல்ல வடையாக பொரிஞ்சிட்டுது. நாங்கள் படிச்செடுப்போம்.
உளுந்து வடை மாதிரி இருக்குது.
ம் வடை ராக்க நல்ல சத்தம் இருக்குது.
இந்த வடையை பார்த்தால் உளுந்து வடை மாதிரி தான் இருக்குது. சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும் இது உளுந்து வடையோ இல்லை மாவடையோ உண்டு.
ம் ஆனால் நல்ல ஒரு சுவையாக இருக்குமா வடை.
கட்டை சம்பளோட சாப்பிட நல்ல சுவையாக இருக்கும்.
ம்
மிச்சத்தை நாங்கள் அப்படியே பொரிச்செடுப்போம். உங்களுக்கு வடை நல்லா பொரிஞ்சிடுது, நாங்கள் வடிச்செடுப்போம். பெரிய வடை
ம்
நாங்களுமே வடை சுட்டு எடுத்துட்டோம். வடையை நாங்கள் குறுக்க வட்டி போட்டு அதுக்குள்ளே கட்டை சம்பல் வைக்க போகிறோம். வடிவா எல்லா இடமும் பூசி விடுவோம்.
ம்
அப்போ தான் உரைப்பு எல்லா இடமும் சேரும். ஆக கூடவும் வைக்கக்கூடாது. கட்டை சம்பல் நல்ல உரைப்பாக இருக்கும்.
ரைட், வடை ரெடி.
தம்பி சாப்பிட்டு பாருங்க.
ஏன்னா நாங்களும் சாப்பிட்டு பார்ப்போம் என்னம்மா.
சரி கொண்டு சாப்பிட்டு பாருங்க. இன்னும் ஒன்று பட்டி வைப்போம். நல்ல ரெண்டு பாதி ஆக்கக்கூடாது.
ம் சுட சுட வடை ரெடி.
சரி சாப்பிட்டு பாருங்க.
அப் அப்போ நாங்களும் கொண்டு சாப்பிடுவோம். இப்போ வடை வந்து சுட்டு எடுத்து கொண்டு வந்துட்டோம். இப்போ நாங்கள் பிளேண்டியோட சாப்பிட போகிறோம். அதை விட எங்களுக்கு வந்து கட்டச்சம்பல் இருக்குது. இன்றைக்கு சொல்லவே தேவையில்லை. அதை விட அம்மா ரெண்டு வடைக்கு வடிவாக வெட்டி கட்டச்சம்பளம் வச்சு தந்துருக்கலாம் சாப்பிட்றதுக்கு. சாப்பிடுவோம். உண்மையிலே தரமாக தான் இருக்குது. பிளேண்டியே தேவையில்லை. தனியாக கட்டச்சம்பளோட சாப்பிட்டு போகலாம். எங்களுக்கு மழை தான் அன்றைக்கு. எப்படியும் ஒரு சின்ன ஒரு குளிர் ஒன்று இருக்கும். அதுக்கு வந்து பிளேண்டியும் கூடி சாப்பிட்டா இன்னும் நல்ல ஒரு சுவையாக இருக்கும்.
கட்டை சம்பலுக்கு சொல்லவே தேவையில்லை. இந்த கட்டை சம்பலுக்கு வந்து உளுந்து வடையை விட இந்த மாவடை தான் ஒரு நல்ல ஒரு சுவையை தரும். அதை விட கூடுதலாக வந்து இந்த நாங்கள் பயணம் போய்க்க இந்த வண்டியில் வச்சு தள்ளி விற்று கொண்டு திரிவினோம். அதால தான் இது வந்து வண்டில் கடை மாவடைன்னு வந்தது பேர். அதை விட மழைக்கு தட்டமாக தான் இருக்கு. வடையும் சூடு, இந்த வந்து பிளேண்டியும் சூடு. இதை வந்து கலர் போடாமலும் சுடலாம். எங்களை கலர் இருந்தபடியாக கொஞ்சம் வடிவாக இருக்குன்றதுக்காக நாங்கள் இதோட கலர் சேர்த்து கொண்டாங்க. நீங்கள் கலர் போடாமலும் சுட்டு சாப்பிடலாம். கட்டை சம்பலுக்கு வந்து தக்காளி பழம் போட்டு இடிச்சு கட்டை சம்பளம் வேறு லெவலில் இருக்கு. என்ன அடுத்த வடையும் சாப்பிடுவோம். கூடுதலாக நீங்கள் வந்து கடையெல்லாம் வாங்கி சாப்பிடணும் மட்டும் இல்லை, வீட்டிலேயே ஒரு இலகுவான முறையில் சுட்டு சாப்பிட்டு கொள்ளலாம். உண்மையாக இன்றைக்கு வந்து ஒரு அருமையான ஒரு சிற்றுண்டி வகைன்றே சொல்லிக்கொள்ளலாம். அது வந்து இரவுக்கு மழை வரப்போது போகிற அளவுக்கு எங்களுக்கு இன்றைக்கு வந்து ஒரு அருமையான ஒரு வடை. கூடுதலாக நீங்களும் உங்களுக்கு நேரம் கிடைக்கிற நேரம் இப்படி ஒரு வண்டில் கடை மாவடை சுட்டு சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு. அப்போ நாங்கள் இந்த வீடியோவோட முடிச்சுக்கொள்வோம். என்ன மீண்டும் அடுத்த நாள் சந்திப்போம். பாய் பாய்.